அன்பு உறவுகளை, நீங்கள் பார்ப்பது A M house sales Trichy. திருச்சியில் ஒரு பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் மைய பகுதியில் ஒரு அழகான வீடை பார்க்க வந்திருக்கோம். அதுவும் பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்த வீடு. இந்த வீடு பார்த்திங்கன்னா மூணு பெட்ரூமு கொண்டாங்க, அருமையாக அமைச்சிருக்காங்க. இடம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறு சதுரடி தான். கார்னரில் இருக்குது இந்த வீடு. வாஸ்து பார்த்து அமைச்சிருக்காங்க. பேக் சைடில் ஒரு ஒரு வாசல் வச்சுருக்காங்க பின்னாடி போகிற மாதிரி. முன்னாடி பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு நல்லா ஃபுல்லாக நாலு பக்கம் காம்பவுண்டு சுவர் வந்து கட்டி எழுப்பியிருக்காங்க. ரெடிமேட் சுவரை போடல, காம்பவுண்டு சுவர் வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் வந்து மாடியில் இருக்குது, ஒரு பெட்ரூம் கீழே இருக்குது. ஒரு மொட்டை மாடி ஒன்று வச்சுருக்காங்க. நண்பர்களே, சூப்பராக இருக்குது. வீடியோ பொறுமையாக பார்த்தீங்கன்னா இந்த வீடு என்ன நிலையில் இருக்குன்னு நீங்கள் அறிந்துக்க முடியும், புரிஞ்சிக்க முடியும். உங்களுக்கு பாருங்கள், இல்லை உங்கள் நண்பர்களுக்கு இது ஷேர் பண்ணுங்கள், இல்லை உங்கள் உறவினர்களுக்கு இந்த வீடு இங்கே தான் இருக்குங்கிறத அவங்களுக்கு தெரியப்படுத்தினா அவங்க இதை வாங்குறதுக்கு உங்கள் மூலியமாக அவங்களுக்கு உதவி புண்ணியம் செஞ்ச மாதிரி வாங்குறதுக்கு. அன்பு நண்பர்களே, நீங்கள் வந்து இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம வந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வீடு டெய்லி உங்களுக்கு வந்து நம்ம வந்து ஷேர் பண்ணிகிட்டே இருக்கோம். நிச்சயமாக அதன் மூலியமாக நீங்கள் பார்க்குறதுக்கு வாங்குறதுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். பெல்லையும் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடு கட்டுறது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து மே கீழே மேலேயும் கட்டியிருக்காங்க. ஆனால் வீடு பார்த்தோன்னா பங்களா மாடலில் அருமையாக இருக்கும். இதோட பட்ஜெட்டு பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஆறு லட்சம் சொல்கிறாங்க. விலை கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. இது வந்து நல்லா டிடி சாப்பாடு பிளாட்டு, முப்பது அடி ரோடு. இந்த வீட்டுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா முப்பது அடி ரோடு ரெண்டு பக்கமும் இருக்குது. தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும். வாஸ்து பார்த்து அமைச்சிருக்காங்க. நல்லா காற்று வர மாதிரி இந்த இடத்துல இருக்குது. ஏன் அப்படின்னா பக்கத்தில் வந்து வீடு வந்து ஒட்டின மாதிரி இல்லை, ஆனால் தள்ளி தள்ளி தான் இருக்கிறதுனால இது கார்னர் இருக்கிறனால நல்லா காற்று வரும். நண்பர்கள், நல்லா அருமையாக வந்து ஒவ்வொரு வீடையும் நம்ம வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகான முறையில் டைல்ஸ் போட்டிருக்காங்க. கதவு நிலையும் தேக்கிலே ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. எல்லாமே முறைப்படி வந்து கபோர்டு எல்லாம் அழகாக முறையில் வந்து ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. டிவி ஒட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இந்தியன் ஒன்று, வெஸ்டர்ன் ஒன்று, மூணு பாத்ரூம் இருக்குது, மூணு பெட்ரூம் இருக்குது. காமனாக எக்ஸ்ட்ரா இன்னொரு பாத்ரூம் இருக்குது. சொல்ல நாலு பாத்ரூம் இருக்குது இந்த வீட்டில். அழகான வீடு. நீங்கள் நேரில் வந்து பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வீட்டுக்குள்ளேயே படி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா அது வந்து மொட்டை மாடிக்கு போகிறதுன்னு வச்சுருக்காங்க பேக் சைடில். அதுக்கு வந்து வாட்டர் டேங்க் வந்து மேலே வந்து கட்டியிருக்காங்க. சூப்பராக இருக்கும் பாருங்கள். அதுக்கு ஒரு ஆங்கிள் படி வச்சுருக்காங்க. இந்த இதில் மேலே போகிறோம்னா அதுக்கு வாட்டர் டேங்க் மேலே அமைச்சிருக்காங்க. இது பேக் சைடில் மொட்டை மாடியில் பின் சைடில் இருக்குது. இது வந்து பால்கனி. நல்லா அருமையாக இருக்கும். அந்த இடத்துல நல்லா காற்று வர மாதிரி அமைச்சிருக்காங்க. ஏன்னா முன்னாடி வந்து எல்லாமே பிளாட் வாங்கி போட்டிருக்காங்க.